அந்த ஒரு நாற்பது பேர் மாண்டு மாண்டுவிட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் தம்பி விஜய் அவர்களின் அன்பு தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாலை போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரி திட்டத்தால் மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நான் இரண்டே இடம் இதய அஞ்சலி செலுத்துவோம் தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்துல இருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்கணுன்னா நீ கொள்கை ரீதியாக எதிர் கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லியா சொல்லு உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு கலந்து கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதிர்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்கற காணொலியில் இங்கே அங்கே என்ன உங்கள்கிட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்புட்டு சொல்லியிருக்குது அந்த தம்பி உண்மையா இல்லையா அப்புறம் அரசியலாக்குறாங்க அப்படின்னா என்ன

ஒரு மிகப்பெரிய திண்ணங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது அந்த பாடல்கள்லாம் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவர்கள் வரணும் எழுதிய மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை விடுவிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறேன் வரணும் அப்படி சொல்லிகிட்டு இருக்கீல்லை அந்த வேலையவர்களை குளிக்குள்ள தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து நான் தான் காப்பாத்துறேன் ஜபார் ஓடிட்டாப்புல இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்ருக்காங்க ஐ சப்போர்ட் ஆன் கண்டிஷ்னல் சப்போர்ட் டு விஜய் யூ கீப் கைங்கான் கீப் ஆன் ஒர்க்கிங் த ரெஸ்ட் ரெஸ்ட் ஆஃப் தி பீப்புள் வி சார் மக்கள் தீர்மானிக்காங்க என்ன மடத்தான் தம்பி நான் தான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல என்ன பண்றது ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் நான் என்ன பண்றது

அடிக்கி நாடு போலீஸ் நிக்கிறாங்க சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குழிக்குள்ள தள்ளி மண்ணள்ளி போட்டு அதே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க நீங்களும் நான்கு நான்காம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் ஊக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்கும் சும்மா கண்கட்டு வைத்த

தொண்ணூத்தி ஒன்பதுல இப்படிதான் தேவையில்ல பயங்கர கலவரத்தை உண்டாக்க அந்த ஜீப்பை கவுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி பிரிச்சு ஓடி போய் ஆளுநரோட ஜீப் இந்த போட்டு வச்சேன் கலெக்டர் ஜீப் அடுத்து அதை அணுகி சொல்லி சாண்டை விட்டு மைக்க பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற என்ன போலீஸ் எங்க இருந்து வந்தாலும் என்னன்னு தெரியல கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க கொஞ்சம் ஆனால் போட்டு குளிக்கல ஏழு மூடி சமத்தை ஜனங்க பாடிப்பாங்க இது அரசியலா

அனுமதி கேட்குறேன் நடைமுறை எல்லாம் பிரியாணி போட்டணும் சேராயம் நூறு எண்ணூறுபா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவங்களுக்கு போட்டோம் வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க நாலு லட்சம் பேர் கூப்பிடுறாங்க தெரியலையா அப்புறம் முடிச்சு அனுப்புறீங்க பயங்கரமா பலம் தோண்டி வச்சுட்டு ஐநூறு குண்டைகளுக்கு மேல பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணு தெரியல நான் சொல்லல நான் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா இல்லையா பயங்கரமான ரோடு ராஜ்யம் ஏன்னா உள்ள அன்னைக்கே உடனே மாட்டம் பண்ணி உடனே போச்சு போச்சு முடிச்சாச்சு ஏட அப்படி வச்சிருந்தா எங்க குத்துப்பட்டு இருக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சான் சேம் ஆன் திஸ் பாலிடிக்ஸ்

அவங்க புதிய கட்சி என்ன மாதிரி வேலை என்ன மாதிரி வேலை இருந்தா அதுக்கு பருப்பு இருக்க சரியா நாளை இறக்கி இருப்பாங்க அந்த மாதிரி ஓடுகள் அவர்கிட்ட இல்ல அங்க என்ன அடியாங்க சொல்றீங்களா மக்கள் தீர்த்து கட்டிட்டாங்க அவர் ஒரு பாதுகாப்பு இருக்காப்லயே இல்லையா அவரை நோக்கித்தானே இது நடந்திருக்கு புதுசா ஒருத்தான் சரி வரட்டும் பாரு நாங்க பெரும் பழம்புரிதான நிமிஷம் சமாளி இந்த மாதிரி சொந்த மக்களை தான் சொல்றேன்

அவ்வளவு வேகத்துல ஏன்னா இந்த மாதிரி கொடூரமான கும்பல் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வண்டி அமைச்சு பாதுகாப்புல போய் சேர்ந்து நிற்குது அந்த எல்போட இடம் இல்லாத மீட்டிங்ல நானும் ஒரு பேச்சாளனா இருந்திருக்கேன் மேல நிக்கீழ கீழே என்ன நடந்தா ஒண்ணுமே தெரிய கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணும் தெரிய செருப்பு வீசுறான் தள்ளி வீசுறான் கெட்ட வார்த்தை வச்சுட்டான்

எப்படி சொன்னீங்க வீட்டுக்குள்ள இருந்து அடிசீட் பண்றா வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போடுறாங்க நீங்க எழுதி வந்த அப்படி மக்களை வச்சு சாப்பிடுக்குறீங்க இப்ப எப்படி எப்படி வர்றது யாரு பாகுது ரோட்ல வர்றது சொல்லுங்க ஓ நன்றி வணக்கம் சந்திப்பும் நல்லாவே வளர்ப்பான் யாரோ கேட்கறீங்க தெரியல நன்றி வாய்ப்பை வேலை இருக்கேன் தப்பு செய்தன் தண்டனையை அனுபவிப்பான் அவள் தான் ரத்தத்திலே தமிழன் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது இருக்கு எப்ப நடக்குமோ அது நடக்கும் அத பத்தி எல்லாம் கவலை இல்ல உணர்வு பூர்வமான ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு சொந்த மக்களை சேலரிச்சு அரசியல் பண்றா அதை கண்டிக்கிறது என் தவையாக கிடையாது நான் கண்டிக்கிறேன்

வித்து கூட என் சொந்த அண்ணன் பையன் மருமகன் அவரோட மருமக ஜமால் ஜமாலோட சாவி கதை பண்ணாங்க எனக்கு தொடர்பு இல்லை யாரு கூட இல்ல என் தொடர்பு இல்லாததுனால ஊற்றி மூடி சேகரித்து பண்ணிட்டாங்க எத்தனையோ அரசியல் படுகொலைகளை நிறுத்திருக்காங்க ஆனா சொந்த மக்களை வர்றாரு

Next, bye.